தேனி மாவட்டத்தில் உள்ள கொப்பரை தேங்காய் உற்பத்தி செய்யும் விவசாயிகள் மற்றும் கொப்பரை வாங்குவோர் கவனத்திற்குங்க. இன்னைக்கு 09/07/2025ங்க புதன்கிழமைங்க. வார வாரம் புதன்கிழமை அன்னைக்குங்க தேனி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் கொப்பரை தேங்காய் ஏலம் நடக்குங்க. இங்கே விவசாயிகள் வந்து நேரடியாக கொப்பரை மண்டிக்கு கொண்டு வந்துருவாங்க. வியாபாரிகள் வந்து கொப்பரை நேரடியாக ஏலத்தில், மறைமுக ஏலத்தில் வந்து கொப்பரை வாங்கிட்டு போவாங்க. இன்றைக்கி நடந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா 2001 கிலோ கொப்பரை தேங்காய் விற்பனைக்கு பதிவானதுங்க. இதில் கொப்பரை தேங்காய் தரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 190 ரூபாயில இருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 256 ரூபா வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. மேலும் கொப்பரை வந்து விற்பனை கொண்ட விவசாயிகளுங்க கொப்பரை வந்து தரம் பிரித்து கொண்டு வாங்க, அப்போ தான் அதுக்கு உரிய விலை கிடைக்குங்க. அதே மாதிரிங்க முதல் முறையாக கொப்பரை தேங்காய் வந்து விற்பனைக்கு ஏதாவது விவசாயிகள் கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் கூடவே வரும்பொழுது உங்களுடைய ஆதார் அட்டை நகலும் வங்கி பாஸ் புத்தகத்தோட முதல் பக்கம் அக்கௌண்ட் நம்பர் IFSC கூட தெளிவாக தெரிகிற மாதிரிங்க நகலையும் கொண்டு வந்துருங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.